வணக்கம். ராகு மற்றும் கேது பகவான்களுடைய பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி பிப்ரவரி 13ஆம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் 6ஆம் தேதியும் நிகழ இருக்கிறது. அப்போ எதுதாங்க சரியான பெயர்ச்சி? எதை சரியான பெயர்ச்சி நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் பெயர்ச்சிக்கான விளைவு பிப்ரவரி 13லேருந்து ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றினாலும் ஒரு தவறும் கிடையாது. இந்த ராகு பகவானும் கேது பகவானும் ஒரே நேரத்தில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்கிறார்கள். இந்த பிப்ரவரி 13ஆம் தேதி ராகு பகவான் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். கேது பகவான் மகரத்திலிருந்து தனுசுக்கு வருகிறார். ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகிறது என்பதை சொல்ல இருக்கிறோம். எங்களுடைய பலம் மற்றும் பலவீனம் ஆறுதலுக்காக நாங்கள் எதையும் சொல்ல முடியாது. நன்றாக இருந்தால் நல்லா இருக்கு, சரியில்லைன்னா சரியில்லை, என்ன பரிகாரம்? இதுதான் எங்களுடைய 20 ஆண்டு கால ஜோதிட நிகழ்ச்சியினுடைய வெற்றிக்கு அடிப்படை. வெற்றின்னு நாங்கள் சொல்றோம், நீங்க வேற மாதிரி நினைச்சுக்கிட்டா அது உங்க பிரியம். இந்த ராகு கேது இரண்டு பேருமே ஒரு ராசிக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. ராகு நல்லது செஞ்சா கேது கெட்டது செய்வார், கேது கெட்டது செஞ்சா ராகு நல்லது செய்வார். அப்போ யாராவது ஒருத்தர் நல்லது செய்வாங்கல்ல சார்? அப்படி கிடையாது. ரெண்டு பேருமே நல்லது செய்யாம இருப்பாங்க. சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சி எத்தனை மாசத்துக்கு? 18 மாசத்துக்கு, அதாவது 1.5 வருஷத்துக்கு. இந்த பிப்ரவரியிலிருந்து 2019 பிப்ரவரியிலிருந்து 2020 செப்டம்பர் வரைக்கும். ஆகவே இந்த 1.5 வருஷத்துக்கு இந்த ராகு மற்றும் கேது பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத இப்ப சொல்ல இருக்கிறோம். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி குழந்தைகள் இவங்க எல்லாருடைய ஜாதகமும் ஒவ்வொருத்தரையும் பாதிக்கும். இப்போ உதாரணமா ஒரு கணவன் மனைவி, ஒரு மனைவி, 2 குழந்தை, ஒவ்வொருத்தருடைய ஜாதகமும் மற்ற 3 பேர்த்தையும் பாதிக்கும். மொத்த குடும்பத்தில் 4 பேர். எனவே யாருக்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கிட்டாலும் மொத்த குடும்பத்துக்கு சேர்த்து பார்த்துக்கிறது நல்லது. உங்கள் ராசிக்கு ராகு பயிற்சி நல்லா இருக்கா, இன்னொரு ராசிக்கு சரியில்லையா, அப்போ இது அதை சமப்படுத்திடும். எனவே அதை யோசிச்சு புரிஞ்சுக்கோங்க. மிக துல்லியமாக மிக சரியாக ராகுகேது பயிற்சி பலன் வேணும் அப்படின்னா நீங்கள் பிறந்த நேரத்தில் கணிக்கப்பட்ட ஜாதகத்தை உங்கள் ஜோசியர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து கேட்டுக்கணும். இப்போ நாங்கள் சொல்கிறது not very much exact அப்படின்னு சொல்ல முடியாது. மிக துல்லியமாக சொல்கிறோங்கிறது கிடையாது. ஏன்னா துல்லியமாக சொல்லணும்னா உங்கள் ஜனன ஜாதகம், பிறந்த நேர ஜாதகத்தில் ராகு பகவான் எங்கே இருக்கார், கேது பகவான் எங்கே இருக்கார், யாரோட வீட்டில், அவருடைய வீட்டு தலைவர் யார், எந்த நட்சத்திரத்தில், என்ன திசை, என்ன புத்தின்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. எனவே நாங்கள் சொல்றது ஒரு தோராயமான வெளிப்பாடு. மிகச் சரியா சொல்றது அப்படின்னா உங்க பிறந்த நேர ஜாதகத்தை வச்சு சொல்லணும். இப்போ எப்படி இருக்கு ராகு கேது பயிற்சி பலன் இப்ப பார்க்கலாம். மகர ராசிக்கார நேயர்களை, அற்புதமான ராகு பயிற்சி. ராகு பகவான் இன்னும் 1.5 இயர்ஸ்க்கு உதவி செய்ய போற மூணே மூணு ராசிகள்ல உங்க ராசி ஒண்ணு. அப்புறம் என்ன கலக்குறீங்க பாப்பா பாப்பா, நீங்க கடந்த ஒரு வருஷமா பட்ட பாடு சிரமமாக தான் இருந்துச்சு. ஆனால் ஏன்னா ஏழரை சனி, ராசிலேயே கேது இருந்தார். இப்போ குரு பகவான் கடந்த ஒரு 4 மாசம் உதவி செய்யறதுனால பரவாயில்ல, இப்போ ரொம்ப நல்லா வந்திருக்கீங்க. இன்னும் 1.5 வருஷத்துக்கு எதிரி தொல்லை, வியாதி தொல்லை, கடன் தொல்லை எல்லாவற்றையும் ராகு குறைப்பார். அற்புதம். 100க்கு 90 மதிப்பெண்களை ராகு பயிற்சி வழங்குகிறது. கேது பகவான் 12ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். அதனால என்ன ஒரு கர்வம் வரும், ஆணவம் வரும், நிறைய தூக்கம் வரும், சோம்பேறித்தனம் அதிகம் வரும். ஜாக்கிரதையா இருங்க. எப்படி தப்பிக்கிறது? ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் கோயிலில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்திட்டு திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிற புஸ்தகத்தை அங்கேயே உட்காந்து கொஞ்சம் படிச்சு பாருங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. ஆமா, செவ்வாய்க்கிழமையில அசைவ உணவு தவிர்க்கிறது நல்லது. காளகஸ்தி ஒரு தடவை போயிட்டு வாங்க. அதே மாதிரி மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் போகிற வழியில கீழப்பெரும்பள்ளம் ஒரு இடம் இருக்கு, கேது பகவானுக்குரிய கோயில், அங்கே போயிட்டு வாங்க. திருமுருகன் பூண்டி அவிநாசிக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில், அதுக்கு போயிட்டு வாங்க. திருச்செங்கோடு மலை கோயில் போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமையில போறது நல்லது. மாசம் ஒரு தடவை போறது நல்லது. இதனால கேது தோஷம் விலகும். கேது தோஷம் விலகுச்சுன்னா தூக்கம் சீராகும், வீண் செலவு குறையும், சபலம் வரும் புத்தியில, அது குறையும். ராகு உங்களுக்கு அற்புதமான உதவிகளை தருகிறார். குரு வேற ரொம்ப உதவியாக இருக்கிறார்.
ஏழரை சனி இருந்தா கூட மொத்தத்தில் இந்த ராகு பகவான் இந்த 1.5 வருஷத்துக்கு ஏகப்பட்ட உதவிகளை உங்களுக்கு செய்வார். ஏழரை சனியுடைய தொல்லைகளை குறைப்பார். அல்லது அவர் சனி பகவான் தருகிற தொல்லைகளை ராகுவினுடைய உதவியின் மூலமாக உங்களால் ஜெயிக்க முடியும். ஒரு பக்கம் பிரச்சனைனாலும் இன்னொரு பக்கம் உதவி இருக்கும். ராகு அவ்வளவு அள்ளி தருவார் உங்களுக்கு. இன்னும் 1.5 வருஷத்துக்கு அற்புதம், பிரமாதம், சூப்பரோ சூப்பர். மகர ராசிக்கு ஏழரை சனியில வர்ற மிகப்பெரிய வரப்பிரசாதம், கடவுளோட கருணை, உங்க முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம். இந்த ராகு பகவான் 6ஆம் இடத்துக்கு வர்றதுக்கு இன்னும் 1.5 வருஷத்துக்கு உங்களுக்கு தொல்லை இல்லை. அப்புறம் மகர ராசியிலிருந்து கேது பகவான் கிளம்பிட்டதுனால உடல்நலம் சீராகும். உங்களை அறியாமலே இதுவரை இருந்து கொண்டிருந்த சோம்பேறித்தனம் குறையும், சுறுசுறுப்பு ஏறும், ஒரு விவேகம் வரும், எல்லாவற்றிலும் உயர்வு வரும், நல்லது. ஆனா சனிக்கிழமையில சனி பகவானை வழிபட மறந்துடாதீங்க, அது முக்கியம். ஆமா, அந்த கர்ப்பத்துல மறந்துடாதீங்க. ஏன்னா நிறைய வெற்றி வரும், உயர்வு வரும், எல்லா வகையிலும், எல்லா துறையினருக்கும், எல்லா வயதுக்காரர்களுக்கும், எல்லா ரீதியிலையும் எல்லா வழியிலையும் நல்லது நடக்கும். அதனால சனியை மறந்துடாதீங்க, ஜாக்கிரதை. அற்புதமான காலகட்டத்திற்கு வந்திருக்கிறீர்கள் நேயர்களே. இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றிய பலன்களை சொன்னோம். 3 ராசிகள் இன்னும் 1.5 வருடத்திற்கு ராகுவினாலே பலன் பெறும். அவை மேஷம், சிம்மம், மகரம். கேதுவினாலே இன்னும் 1.5 வருடத்திற்கு 4 ராசிகளுக்கு பலன் கிடைக்கும். அவை சிம்மம், கடகம், துலாம், கும்பம். மீதமுள்ள ராசிக்காரர்கள் வழிபாட்டை முறையாக செய்ய வேண்டும். ராகு பகவானுக்குரிய கோயில்கள் தனியாக கோயில்கள் என்றால் காளகஸ்தி, கும்பகோணத்துக்கு அருகிலே இருக்கிற திருநாகேஸ்வரம், திருச்செங்கோடு மலைக்கோயில், கும்பகோணம் நாகநாதன் கோயில், நாகப்பட்டினம் ஈஸ்வரன் கோயில், திருப்பாம்புரம் கும்பகோணத்துக்கு அருகிலே இருக்கிறது நாகநாதன் கோயில். இவைகளெல்லாம் ராகுவுக்கான பரிகார தலங்கள், உங்களுக்கே தெரியும். ராகுவினாலே இதுவரை ரொம்பவும் சிரமப்பட்டு கொண்டிருந்த ராசிகள், ஆறுதல் பெறுகிற ராசிகள் அப்படின்னு கேட்டா கடகம். ஓரளவுக்கு தொல்லைகள் குறையும், ஆனா தொல்லை இருக்கும். அந்த ராசி கடகம். அதே மாதிரி மிதுனம் ஓரளவுக்கு தொல்லைகள் குறையும், ஆனா தொல்லை இருக்கும். அதே மாதிரி மிதுனம், கடகம் மிதுனம் இரண்டும் ராகுவினாலே ஓரளவிற்கு தொல்லைகள் குறைகிற ராசிகள். மற்றபடி வழிபாடு முக்கியம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். நன்றி, வணக்கம்.